வணக்கம். இப்போ நம்ம நாலு வீடு பார்த்தோம். இப்போ நாலு வீடு திசை மாற்றங்கள். ஏன்னா அடுத்து நம்ம பதினாறு வீட்டுக்கு போகணும். அதனால் அதுக்கு திசை மாற்றங்கள் எப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். திசை மாற்றமும் உடானும் தெரியணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பதினாறு வீட்டுக்கு போகிறோம். இப்போ திசை மாற்றம் இந்த ப்ளஸ் வரும். இங்கே கம்பு இடிக்குது அப்படிங்கிறதுனால நம்ம திருப்பி அதே இடத்துக்கு போகிறோம். அந்த ப்ளஸ்ஸை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்கள் எண்ணத்தில் அந்த ப்ளஸ்ஸை மட்டும் வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் விட்டுருங்க. நம்ம அந்த பதினாறு வீடு பாடத்தில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? முதல்ல இந்த கட்டத்தை நடுவில் நிற்கோங்க. வலது கால் இடது கால் திசை மாற்றம் மட்டும் செய்ய போகிறோம். ஒன்றுமே இல்லை. இது வந்து திசை மாற்றம் கிறுக்கி. நம்ம ஏற்கனவே கிறுக்கி பாடம் பார்த்துருக்கோம் இல்லையா? இது திசை மாற்றம் கிறுக்கி. என்னென்னா இங்கே பாருங்க, ஒரு வாரல் இந்த பக்கம் வாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் திசை மாற்றம் எடுத்து இந்த இடத்துலேருந்து இப்படி எடுப்பாங்க, கிராஸாக போகும் கம்பு. இங்கே பாருங்க, அப்படி எடுத்து இப்படி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்படி வரவே கூடாது, தவறு, சரிங்களா? ப்ராப்பராக நம்ம செய்யணும். ரொம்ப ஸ்பீடாக போகும்போது குச்சி கொஞ்சம் கிராஸாக போகிறது தப்பு கிடையாது. பேசிக் எடுக்கும்போது நீங்கள் கிராஸாக போயிட்டீங்கன்னா கடைசியாக பதினாறு வீடு எடுக்கும்போது உங்களுக்கு எந்த திசையை போகிறீங்கன்னே தெரியாது. நாலு திசைக்கு பதிலாக மூணு திசை தான் எடுப்பீங்க. அதனால் இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு காலுக்கு நடுவுலேயே நிற்கணும். இந்த வாரலே வந்து அரை வாரலாக நிப்பாட்டிக்கணும். வாரில் முழு வாரலாக இருக்கக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கேருந்து எதிர் திசை திரும்புகிறோம் இல்லைங்களா, அரை வாரலாக நிப்பாட்டிக்கணும். இந்த மாதிரி இங்கே மாதிரி இங்கேருந்து வானவில் மாதிரி அரை வட்டமாக எடுக்கணும். அதுதான் வெட்டல். இந்த பக்கம் தான் வெட்டல் போகணும். இதுதான் கிறுக்கி, சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த கிறுக்கிங்கிறது வந்து இந்த இடத்துல தான் வரணும், இந்த கட்டத்துக்குள்ளே தான் வரணும். முதல்ல நாலு வீடு போகும்போது வெட்டல் போடும்போது வந்துச்சு இல்லைங்களா, அதே வெட்டல் தான் இங்கேயும் வரும். இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி திரும்பும் போதே இந்த காலை லைட்டாக அப்படி திருப்பிக்கணும். ஏன்னா இந்த பக்கம் தான் நம்ம போக போகிறோம், சரிங்களா? அப்படியே வெட்டல். மறுபடியும் இங்கே திரும்புகிறோம், இந்த நடுக்கட்டத்துக்கு. இந்த வலது காலை தாண்டி போகவே கூடாது. இங்கே எடுத்துட்டு மறுபடியும் ஒரு வெட்டல் திரும்புகிறோம். இந்த ரெண்டு கட்டத்துக்கு நடுவில் மறுபடியும் பாருங்கள், காலை திருப்பிட்டு ஒரு வெட்டல். மறுபடியும் திரும்புகிறோம், காலை லைட்டாக அப்படி திருப்பிட்டு மறுபடியும் ஒரு வெட்டல். இவ்வளோதாங்க. இது திசை மாற்றம், சரிங்களா? ஒவ்வொரு திசையும் கிறுக்கி போட்டு கிறுக்கி போட்டு கிறுக்கி போட்டு மாற்றணும். இதே பாடத்தில் உங்களுக்கு உடானியும் நான் சொல்லிடுறேன். இதே திசை மாற்றம் தான், உடானும் திசை மாற்றம் தான் வரும். ஆனால் இந்த உடான் மட்டும் என்னென்னா உங்களுக்கு இந்த ப்ளஸ் மாதிரி போகுது பார்த்தீங்களா, இது ஸ்கொயர் மாதிரி வரும். இது ப்ளஸ் மாதிரி இருக்கும், இது ஸ்கொயர் மாதிரி இருக்கும். இந்த ஸ்கொயர் மாதிரி இருக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுலேயும் வலது கால் இடது கால் வச்சுக்கணும். முதல்ல என்ன பண்ணோன்னா அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துடலீங்களா. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த பக்கம் இப்போ பாருங்கள், உடானுக்கு இந்த வலது காலை தூக்கணும். இந்த கால், இந்த வலது கால் இங்கே தூக்கி முதல்ல இந்த அரை வட்டம் போட்டோம் இல்லையா வெட்டல், அதே தான் வரும். இங்கே பாருங்கள், இந்த காலை எடுத்துட்டு இங்கே எடுத்து இங்கேருந்து ஒரு வெட்டல் போட்டு அந்த கட்டத்துக்கு போகணும். மறுபடியும் எடுத்துக்கணும், இந்த வலது காலை தூக்கிக்கணும். இங்கே பாருங்கள், இடது காலை எடுத்துகிட்டு ரீப்ளேஸ் பண்ணிட்டு இடது காலை தூக்கி அந்த பக்கம் போட்டுடணும். மறுபடியும் எடுக்கணும், வலது காலை தான் தூக்கணும். மறுபடியும் எடுக்கணும், வலது காலை தூக்கணும். இதான் உடான் பெரலை. சரிங்களா? பெரலை இல்லை, இதுதான் உடான். நாலு திசையிலும் உடான் போட்டு பதினாறு வீடு போட்டால் இப்படி தான் போடுவாங்க. கிறுக்கி போட்டு பதினாறு வீடு போடுவாங்க, உடான் போட்டு பதினாறு வீடு போடுவாங்க. இப்போ நம்ம எப்படி இதில் நாலு வீட்டில் வந்து மூணு படமாக எடுத்தோம், அந்த மாதிரி பதினாறு வீட்லேயும் ஒரு மூணு படமாக வரும். எப்படி அப்படின்னா சாதாரணமாக ஒரு பதினாறு வீடு, எந்த பக்கம் கிறுக்கிலாம் வராது. ரெண்டாவது பதினாறு வீடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிறுக்கி போட்டு வரும். மூணாவது பதினாறு வீடுனா டபுள் கிறுக்கி போட்டு வரணும். ஆனால் அவ்வளோலாம் சுற்றணும்னு வச்சுக்கோங்களேன், தலை சுற்றி நம்மளே விழுந்துருவோம். அதான் மூணாவது பதினாறு வீட்டுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் உடான் போட்டு போகிற பதினாறு வீடு, உடான் போட்டு பதினாறு வீடு. நம்ம திசை மாற்றம் போகிறது பதிலாக உடான் போட்டு பதினாறு வீடு பண்ண போகிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த பாடம் ஏதோ முடிஞ்சுது. அடுத்தது நம்ம பதினாறு வீடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.